அழிவின் அரக்கன் வீரதாசன் கதை. முதல் பகுதி. பழிவாங்கும் சபதம். கோவில்பட்டி அருகே இருக்கும் விசாலா கிராமம் மிகவும் அமைதியான இடமாக இருந்தது. ஆனால் அந்த ஊருக்குள் அடங்கிய ஓர் இருண்ட மர்மம் யாருக்கும் தெரியவில்லை. இரவுகளிலே சிலருக்கு வீடுகளுக்கு வெளியே அடையாளம் தெரியாத பிணங்கள் கிடைத்தன. மக்கள் பயந்து வாழத் தொடங்கினர். இந்த கிராமத்தில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வீரதாசன் என்ற ரகசிய சக்திகள் கொண்ட ஒருவன் வாழ்ந்தான். அவன் தன்னை மாபெரும் மந்திரவாதியாகக் கருதி மக்களை பயமுறுத்திக் கொண்டிருந்தான். ஆனால் கிராம மக்கள் கிருஷ்ணமூர்த்தி சுவாமி என்பவரின் உதவியால் வீரதாசனை பிடித்து அவனை தீயில் உயிரோடு எரித்தனர். வீரதாசன் இறக்கும் முன் தன் ஆவியை அழிக்க முடியாது என சபதம் செய்தான். நான் திரும்பி வருவேன், பழிவாங்குவேன், உங்களின் சந்ததிகளை அழிக்க வந்தே தீருவேன் என்று கதறினான். இரண்டாம் பகுதி. மர்மங்கள் தொடங்குகிறது. 200 ஆண்டுகளுக்குப் பிறகு கிராமத்தில் சில மர்மமான நிகழ்வுகள் நடந்தன. கோவிலின் அருகே ஒரு குடும்பம் தங்கியிருந்தது. அந்த வீட்டில் அனந்தன் என்பவன் தனது தாய், தந்தை மற்றும் சகோதரி மாலினி உடன் இருந்தான். ஒரு நாள் இரவு மாலினி தனியாக இருந்தபோது வீட்டில் விளக்குகள் தானாக அணைந்து மீண்டும் எரியத் தொடங்கின. ஒரு சிறிய பிள்ளையின் சிரிப்பு கேட்கத் தொடங்கியது. மாலினி பயந்து கதவை திறந்து பார்த்தாள். வெளியில் எவரும் இல்லை. ஆனால் ஒரு நிழல் போல ஏதோ இருந்தது. அடுத்த நாள் கிராமத்தில் 3 பேர் மர்மமாக இறந்தனர். அவர்கள் உடலில் எரிபொருளால் எரிந்த முத்திரைகள் இருந்தன. இது கிராமத்தாரை பயமுறுத்தியது. மூன்றாம் பகுதி. அனந்தனின் தேடலனந்தன் காவல் துறையில் இருந்ததால் இந்த மர்மங்களை ஆராயத் தொடங்கினான். அவர் பழைய ஆதாரங்களை தேடி கிருஷ்ணமூர்த்தி சுவாமியின் எழுத்துக்களை கண்டுபிடித்தான். அதில் வீரதாசனின் ஆவி இன்னும் வாழ்கிறது என்று எழுதப்பட்டிருந்தது. அனந்தன் உண்மையை அறிந்து கிராமத்து முதியவர்களை சந்தித்தான். அவர்கள் கூறியதாவது, வீரதாசனை எரித்த இடத்தில் ஒளிந்திருக்கும் ஒரு பழைய மந்திர புத்தகத்தை எடுத்தால் அவரை அடக்க முடியும். அனந்தன் தனது நண்பர்களுடன் அந்த இடத்திற்குச் சென்றான். அந்த இடத்தில் ஒரு பழைய கல் தோண்டியபோது உள்ளே ஒரு செப்பு பெட்டி இருந்தது. அதில் ஒரு பழைய மந்திர புத்தகம் கிடைத்தது. நான்காம் பகுதி. வீரதாசன் உயிர்த்தெழுதல். அந்த புத்தகத்தை திறந்ததும் ஊரே இருண்டது. உலோகங்கள் சத்தமிட்டன. கோவில் மணிகள் தானாக ஒலிக்கத் தொடங்கின. ஒரு கரும் நிழல் வானத்தில் மேலே எழுந்தது. அவனே வீரதாசன். நீங்கள் என்னை அழிக்க நினைக்கிறீர்களா? நான் இந்த மண்ணின் அடியிலிருந்து எழுந்துவிட்டேன். இப்போது என் பழிவாங்கும் நேரம் என்று வீரதாசனின் குரல் முழங்கியது. ஐந்தாம் பகுதி. இறுதிப் போராட்டமனந்தன் புத்தகத்தில் இருந்த மந்திரங்களை படிக்கத் தொடங்கினான். ஆனால் அது போதாது. கிருஷ்ணமூர்த்தி சுவாமியின் கோவிலில் இருந்த ஒரு தெய்வீக ஆயுதம் தேவைப்பட்டது.
அனந்தன் அந்த ஆயுதத்தை பெற்றான். வீரதாசன் பயங்கரமாக மாறினான். அவன் முற்றிலும் கரிய நிறத்துடன் கண்களில் தீ எரிந்தபடி தோன்றினான். அனந்தன் அந்த ஆயுதத்தை கையில் பிடித்து ஓம் நமோ நாராயணாய என்று முழங்கினான். ஒரு வெள்ளி ஒளி வீச வீரதாசன் கண்பொத்தி விழுந்து வலியுற்றான். வீரதாசன், இல்லை, நான் மீண்டும் வருவேன் என்று கத்திக்கொண்டு கரும்புகையாக வானத்தில் உயாரமாக மறைந்தான். கடைசி பகுதி. கிராமத்தின் மீண்டும் அமைதி. வீரதாசன் முற்றிலும் அழிந்தான். கிராம மக்கள் தங்கள் பழைய அமைதியை மீட்டனர். அனந்தன், மாலினி மற்றும் கிராமத்தார் சந்தோஷமாக வாழத் தொடங்கினர். ஆனால் கடைசியாக அந்த மந்திர புத்தகம் தானாக மூடிக்கொண்டது. அது மறுபடியும் திறக்கும் நாளும் வரலாம். முடிவு.